மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கலாமா? 16வது அதிகாரத்திலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் போது 23, அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். நல்லா கவனிங்க, சீடர்களிலே 12 சீடர்களிலே ரொம்ப நல்லவர் யாரு சொல்லுங்க? ரொம்ப நல்லவர் பேதுரு. ஏன் அப்படி? இன்னும் ஆண்டவரை ரொம்ப நேசிச்சவர் யாரு? இது எதுல தெரியும் அப்படின்னு சொன்னா, இப்ப ஆண்டவரை யூதாஸ் காரியோத்து முத்தத்தினால காமிச்சு கொடுக்குறான். முத்தத்தினால காமிச்சு கொடுக்கும்போது அங்கே 12 பேர் இருந்தாங்க. 12 பேர்ல ஒருத்தன் கூட என்ன எடுக்கல, ஒருத்தர் கூட கத்தி எடுக்கல. ஆனா யார் கத்தி எடுத்தா? பேதுரு கத்தி எடுத்தாரு. என்ன எங்க ஐயாவை பிடிக்கிறீங்க, எங்க தலைவரை பிடிக்கிறீங்க? அதான் நான் வந்து ஒரு மீட்டிங் சர்ச்சில் நடத்தும் போது ஒரு நாடகத்தில் பசங்க என்ன அடிக்க வர்ற மாதிரி அடிக்க வரும்போது சர்ச்சில் இருக்கிற ஒரே ஒரு பிரதர் மட்டும் அவங்களுடைய காலை பிடிச்சிட்டாரு. காலை பிடிச்சி என்ன வேணா அடிச்சுங்க, எங்கள் பாஸ்டரை விட்டுங்க அப்படின்ட்டாரு. அப்போ ஐயோ எவ்வளோ பெரிய அப்படின்னா, நம்ம மேல அதிகமான நேசம் இருக்கிறவங்க தான் அந்த நேரத்தில் எதிர்க்க முடியும். அப்போ பேதுரு எல்லா சீடர்களை விட அதிகமான அன்பு வைத்திருந்தான் ஆண்டவர் மேல, ரொம்ப அன்பு வச்சிருந்தான். எல்லாத்துலயும் நீங்க வாசிக்கும் போது ஒரு விசை வந்து ஆண்டவர் தன்னுடைய மரணத்தை குறித்து சொல்லும் போது சொல்றான், இதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படின்றான். இன்னொன்னு, நீ என்னை மறுதலிப்பாய் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நான் செத்தா கூட உங்களை நானு. அப்ப ஆண்டவர் மேல அவ்வளவு பக்தியாய் அவ்வளவு ஆண்டவரை நேசிச்சவன் எல்லாருக்கும் முன்னாடியும் என்ன பேர் தான் சம்பாரிச்சாரு? கெட்ட பேர் தான் சம்பாரிச்சாரு. ஏன் அப்படின்னா, பேதுருனாலே நம்முடைய மனசுக்குள்ள வர்றதெல்லாம் என்னதான் வரும் அப்படின்னா முந்திரி கொட்டை தான் வரும். ஐயோ அவன் ஒரு அவசரம் கொடுக்கங்க, எதுனாலும் உடனே பேசிடுவாருங்க, எதுனாலும் உடனே சொல்லிடுவாங்க. ஆனா எல்லாரையும் விட நல்லவர். அப்போ நீங்க அவ்வளோ நல்லவர்களா இருந்தாலும் உங்க பேச்சு உங்களை எப்படி காமிக்கும் அப்படின்னா, சில மாமியார் சொல்லுவாங்க, என் மருமக நல்லவளே இல்லை அப்படின்வாங்க. சில மருமகள் சொல்லுவாங்க, என் மாமியார் நல்லவங்களே இல்லை அப்படின்வாங்க. ஏன், எதை வச்சு அப்படி சொல்றாங்க? வேற எதை வச்சும் இல்லைங்க, பேச்சை வச்சு மட்டும்தாங்க சொல்லுவாங்க. பேச்சை வச்சு மட்டும்தான். நீங்க கெட்ட மாமியாரே கெட்ட மருமகளாகவே இருப்பாங்க, ஆனா என்ன பண்ண மாட்டாங்க, எல்லாம் மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க, அப்படியே உள்ளுக்குள்ள, வெளியே எதுவுமே பேசாது. அந்த மாமியார் அந்த மருமகளை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என் மருமகளை மாதிரி யாருமே இல்லை, வாயில்லாத பூச்சி அது. ஆனா இந்த மருமகளுக்கு இருதயத்துக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. வாயை திறந்து நாலு வார்த்தை பேசும், அதெல்லாம் புள்ளையாது அப்படின்னு மாமியார் திட்டிட்டு இருப்பாங்க. அப்போ அதான் உலகத்துல நல்லவங்களுக்கு காலம் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, பேசுறவங்களுக்கு காலம் இல்லை. ஆமேன்னு சொல்லுவோம். ஆண்டவரத்துல சொல்ல போறோம், ஆண்டவரே நான் பேசுறதுனால என் பேரை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நான் கெட்டவன் ஆயிடக்கூடாதுப்பா, கெட்டவன் ஆயிடக்கூடாது. ஊழியத்துல இத்தனை ஆண்டுகளில் நான் கண்டுபிடிச்சது ஒண்ணுதான், ஆண்டவருடைய பிள்ளையே, நம்ம அமைதியா இல்லை அப்படின்னா நம்மளை இந்த உலகம் ஈஸியா கெட்டவங்கன்னுவாங்க. சிலரை நான் பார்க்குறேன், அவங்கள சமுதாயத்துல ரொம்ப கேவலமா பேசுறதை நான் காதுல கேள்விப்படுறேன். ஆனா அவங்கள்ட்ட நேரடியா பழகி பார்க்கும்போது தான் தெரியும், அவ்வளோ நல்லவங்கங்க அவங்க, அவ்வளோ நல்லவங்க. ஆனா வெளி உலகத்துல அவங்க பேசின பேச்சு எல்லாருக்கும் முன்னாடி அவங்கள என்னவா மாத்திருச்சுன்னா கெட்டவங்களா மாத்திருச்சு. அதனால எல்லாரும் கையை உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே நான் இனி பேசுறதுனால கெட்ட பேரை சம்பாதிக்கவே கூடாது. சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, கைகளை மேல உயர்த்தி. இது வரைக்கும் நான் நல்லவளா இருந்தும், நான் நல்லவனா இருந்தும் எத்தனையோ இடத்துல பேசுறதுனால நான் கெட்டவன் அப்படின்ற பேரை வாங்கிட்டேன். என் கூட வேலை பார்க்கறவங்க அவ்வளோ துரோகி, அவங்க மனசுக்குள்ள அவ்வளோ வஞ்சகம் இருக்குது. ஆனா எதையுமே பேசாம நல்லவன்ற பேரை வாங்கிட்டாங்க. ஆனா நான் நல்ல விஷயத்தை பேசுறதுனால, கொஞ்சம் அதிகமா பேசுறதுனால இன்னைக்கு அவங்க முன்னாடி கெட்ட பேரை வாங்கிட்டு வந்து நின்று இருக்கிறேன். கைகளை மேல உயர்த்தி சொல்லுங்க, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும்னு சொல்லுங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் தான் பேசுறாரு. இந்த செய்தி மிக அவசியமான ஒன்று, இது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. எல்லாரும் கைகளை உயர்த்தி நீங்க கர்த்தரிடத்துல கேட்டீங்கன்னா ஆண்டவர் அந்த கிருபை உங்களுக்கு தருவாரு. கர்த்தரே அந்த ஞானத்தை உங்களுக்கு தருவாரு. ஆண்டவரே உங்களை தடுத்து நிறுத்துவாரு. சொல்லுங்க, அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். யோபுனுடைய சிநேகிதர்கள் நல்லவர்களா கெட்டவங்களா?
அவங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இல்லையா? அவங்க நல்லவங்க, அவங்க முழுக்க முழுக்க ஆண்டவருடைய பிள்ளைங்க. யோபுவை தான் வந்து அவன் அவன் திட்டிட்டு உட்காந்துருப்பான். நீ ஏதாவது தப்பு பண்ணிருப்பாயாப்பா, ஆண்டவர் காரணம் இல்லாம உன்னை தண்டிக்க. ஆனா அந்த அதிகாரத்தினுடைய முடிவுல ஆண்டவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு பாருங்களேன், அதை வாசிங்க. நீங்க யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கலாமா? 42:7. கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின் கர்த்தர் தேமானியான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழ்கிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஹலோ, ஆண்டவர் இந்த இடத்துல முழுக்க முழுக்க நீங்க வந்து அந்த யோபுனுடைய சிநேகிதர்கள் பேசின அந்த சாப்டர் எல்லாம் வாசி பார்த்தீங்க அப்படின்னா யோபுவை திட்டிட்டு ஆண்டவர் நல்லவர் நல்லவர் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல அவங்கள பார்த்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்பா நீங்க பேசுனதெல்லாம் ஓகே, நீங்க என்ன புகழ்ந்ததெல்லாம் ஓகே, ஆனா நீங்க என்ன பண்ணல அப்படின்னா உற்சாகத்துல நீங்க அவசரமா பேசிட்டீங்க. உனக்கு உற்சாகமா இருந்தா கூட நீங்க எப்படி பேசியிருக்கணும்? அதான் இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆண்டவரை புகழ்றேன்ற பேர் வழியில இன்னொருத்தனை நீங்க என்ன பண்ணிட்டீங்க, இல்லாத ஒன்ன சொல்லி திட்டி பேசிட்டீங்க. ஹலோ, இன்னைக்கு நிறைய பேர் இந்த தப்பை பண்றாங்க. ஆண்டவருக்கு என்னமோ பெருமை சேர்க்கிறன்ற பேர் வழியில இருக்கிறவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆண்டவருக்கு கோபம் வருது. நீங்க எனக்கு இந்த வசனத்தை வாசிச்ச உடனே என்னடா இவனை என்ன தப்பு பண்ணாங்க, என்ன தப்பு பண்ணாங்க, எப்படி இவங்க ஆண்டவர் ஏன் இவங்களை நீங்க என்ன நிதானமா பேசல அப்படின்னு சொல்லி ஏன் கர்த்தர் இப்படி சொல்றாரு அப்படின்னு வாசித்து பார்க்கும்போது தான் தெரியுது, அவங்க பேசுனது எல்லாமே ஓகே, ஆண்டவரை உயர்த்தி தான் பேசியிருக்காங்க, ஆண்டவரை பெருமைப்படுத்தி தான் பேசியிருக்காங்க. ஆனா ஆண்டவரை பெருமைப்படுத்துறேன்றது இதுல யோபுவை ரொம்ப குறைவா நடத்திட்டாங்க. அவன் ஒரு நீதிமான். வேதம் சொல்கிறது உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவன் அவனை போல யாருமே இல்லைன்னு கர்த்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. ஆனா இவங்க குற்றப்படுத்தினதை பார்த்து ஆண்டவருக்கு பிடிக்கல. யோபிடத்துல வேதம் சொல்கிறது, யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை. அப்ப அவர்களுக்காக யார் ஜெபம் பண்ண வேண்டியது வந்துருச்சு. அதனால ஒரு தப்பு பண்ணாதீங்க ஆண்டவருடைய பிள்ளைய. நமக்கு கர்த்தர் சில ஊழியக்காரங்களை சில மனிதர்களை எப்படி நடத்துறாருன்னு நமக்கு தெரியாது. அவங்க செய்யறது தப்பா சரியான்னு நமக்கு தெரியாது. அவங்க நீதிமான்களா இருக்கலாம், ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் இருக்கிற உறவு கரெக்டா இருக்கலாம். பேசி நம்ம ஒரு நாளும் யாராயிடக்கூடாது.
நம்ம குற்றவாளிகளா ஆயிரவே கூடாது, நம்ம கெட்ட பேரை வாங்கிடக்கூடாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அவங்க செய்யற தப்புக்கு யார் தான் அனுபவிக்கணும்? அவங்கவுங்க அவங்களுடைய கணக்கை நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம், அவர்களுடைய கணக்கை அவங்க கொடுத்துக்குவாங்க, அவங்க கொடுத்துவாங்க. நம்ம தேவையில்லாதவன் பேசி இந்த மாதிரி ஒரு கோபத்தை வந்து நம்ம கொண்டு வரவே கூடாது. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் யாரை குறித்து பேசுகிறதுலையும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யோபுடைய சிநேகிதர் பேசுறது ஆண்டவர் கோபம் வந்திருக்கு. அப்போ நம்ம ஆண்டவர் பேர்ல இருக்கிற அந்த அன்புல வைராக்கியத்துல நல்லவங்களை எப்படி பேசிடக்கூடாது? அவங்க என்ன சிச்சுவேஷன்ல அப்படி பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல, அவங்க சூழ்நிலை என்னன்னு நமக்கு தெரியல. அது யாரு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால நம்பர் 1, ஃபர்ஸ்ட் நம்ம அதிகமாய் பேசுகிறதுனாலே வருகிற ஆபத்து என்ன அப்படின்னா, நம்ம ஈஸியா கெட்ட பேரை சம்பாரிச்சிருவோம். அதனால ஆண்டவரே என் உதடுகளுக்கு காவல் வையும்.